என் கணவர் காட்டிலே இருந்தாலும் கூட வீரப்பனார் அவர்கள் இன்றைக்கு ஒவ்வொரு நிமிஷமும் இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் எப்போதெல்லாம் அநியாயம் நடக்கின்றதோ அப்போதெல்லாம் குரல் கொடுத்து கொண்டார். அவர்களுக்கு பதிலடி கொடுத்து கொண்டு வாழ்ந்தார். வெறும் சும்மா ஏதோ காவல்துறை வெறுமனே அவர் கொலை செய்யவில்லை. ஒரு கட்டத்திலே அவர் ஏதோ வயிற்று பிழைப்புக்காக ஒரு தவறுகளை செய்திருந்தாலும் கூட பிற்காலத்திலே காவல்துறை, இந்த அரசு, அரசு சார்ந்த அதிகாரிகள் என்னெல்லாம் இந்த மக்களை கொடுமை செய்தார்கள், அதுக்கு எவ்வாறு துணை புரிய வேண்டும் என்பதை சிந்தித்து அவர் காட்டிலே இருந்து கொண்டாலும் கூட அதற்காக துணை நின்றார். அதுபோல அண்ணன் பிரபாகரனுடைய கொள்கை ஏற்க வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு தகுதி வேண்டும். தகுதி இல்லாதவர்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நான் பிரபாகரன் என் தலைவன், நான் பிரபாகரன் என்னுடைய அண்ணன் என்று குரல் கொடுப்பது நியாயம் அல்ல. அதை ஏற்க ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் என் கணவர் வீரப்பனாரை தலைவனாக ஏற்றாலும் சரி, அண்ணன் பிரபாகரனை தலைவனாக ஏற்றாலும் சரி, அதற்கு ஒரு நல்ல ஒரு தலைவனாக இருக்க வேண்டும் தமிழ்நாட்டில். என் கணவர் உங்களுக்கு தெரியும், ஒரு பெண்ணுக்கு ஒரு அநியாயம் நடக்குது என்றால் அந்த இடத்துல தட்டி கேட்பார். பெண்களுக்கு அன்னைக்கு பாதுகாப்பு இருந்தது அந்த பகுதியில். எந்த ஒரு காவல்துறை ஒரு பெண்ணின் மீது கை வைத்தாரோ அதற்கு தான் அவர் பதிலடி கொடுத்தார். சும்மா அவர் கொலை செய்யவில்லை. அதே போல சாதாரண ஒரு சாமானிய மக்கள் ஒரு பெண்ணின் மீது கை வைத்து விட்டால் அதற்குரிய தண்டனையை கொடுப்பார். ஒரு பெண்ணை ஒருபோது ஒரு பெண்ணுக்கு ஒரு பாலியல் தொல்லை எவரும் கொடுத்து அன்றைய காலத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒன்னையில ஒரு கணவன் மனைவி சண்டை வந்து விட்டார் கூட அன்றைக்கு என் கணவர் ஒரு லெட்டர் எழுதினா பெண்ணை வந்து கூட்டி வந்து வைத்து ஒழுக்கமாக வாழ வேண்டும் அந்த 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 இளைஞன். அப்படித்தான் அந்த பகுதியில் ஒரு தெய்வமாக வாழ்ந்து கொண்டு அந்த மக்களை புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார். அதுபோல எங்களுடைய முத்தமிழர் வேல்முருகன் அவர்கள் இன்றைக்கு பிரபாகரனை தலைவனாக ஏற்றுக்கொண்டு எங்கள் கணவர் வீரப்பனாரையும் இங்க இருக்கின்ற நமது புலவர் கலிய பெருமாள், தமிழரசன், இப்படிப்பட்ட தலைவர்களை தலைவனாக ஏற்றுக்கொண்டு ஒரு அரசியல் நடக்கிறார் நடத்துறார் என்றால் எந்த தலைவர் பின்னாடி நிற்க வேண்டும் என்பதை என் அன்பு சகோதரர்களே, இளைஞர்களே, என் தங்கைகளே, நீங்கள் எல்லாம் சிந்திங்க. இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஓட்டுக்கு காசு கொடுத்து ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் என்று ஒரு வியாபாரமாகிவிட்டது தமிழ்நாட்டில். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முன்னாவே எந்த மாநிலத்தில் எடுத்தாலும் பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கக்கூடிய நிலைமை ஆகிவிட்டது. இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி ஒரு கூட்டம் கூட்டுதுன்னா பெண்களுக்காக இருந்தாலும் சரி, ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, ஐநூறு ரூபாய் கொடுத்து வண்டி ஏற்றி கொண்டு வந்து உட்கார வச்சு அந்த கூட்டத்தை முடிக்கிறார்கள். இப்படிப்பட்ட நம்ம நாட்டில் அவல நிலை என்னைக்கு ஒளியும்? கொள்கையில பிடிப்பான ஒரு அரசியல் தலைவர் பின்னாடி நின்று நம்மளுடைய மண்ணையும் மக்களையும் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நீங்களா வர வேண்டும். இன்னும் நீங்க ரொம்ப மோசமான நிலைமைக்கு அடுத்தது நம்ம இந்த தமிழ்நாடு என்ன நிலைமைக்கு தள்ளப்படும் என்பதை சிந்தித்து நீங்கள் எல்லாம் எங்கள் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் பின்னாடி இணைந்து இத்தனை தம்பிமார் வந்திருக்கிறீங்க, கொள்கையில் பிடிப்பாக இருந்து நீங்கள் எல்லாம் செயல்பட வேண்டும் என் அன்பு சகோதரர்களே. இன்றைக்கு அண்ணன் சட்டமன்றத்தில் திமுகவோட கூட்டணியில இருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து சமரசமின்றி சட்டமன்றத்தில் போராடுகிறார். மக்களுக்கான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் போராடி அந்த உரிமைகளை பெற்று தந்து கொண்டு இருக்கிறார். ஒன்னும் சும்மா வெறுமனே போய் திமுக கிட்ட ஓ ஓட்டுக்காக போய் உட்கார்ந்து அவர் எம்எல்ஏ ஆயிட்டோம், நாம பணம் சம்பாதிச்சுட்டு போய் பதவியில உட்கார்ந்துக்கலாங்கிற தன்னுடைய சுயநலத்தோடு அவர் அரசியல் செய்யவில்லை. இந்த மண்ணையும் இந்த மக்களையும் பாதுகாக்க வேண்டிய கடமை அவருக்கு நிறையாக இருக்கிறது. ஈழ மக்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இங்க தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஜாதியை சார்ந்தாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்திருந்தாலும் சரி, அனைத்து தரப்பு மக்களுக்கும் இன்னைக்கு சமதள அரசியலை எடுத்துக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறார். இங்கு நாம என்ன பண்ணுகின்றோம்? மத சண்டையும் சாதி சண்டையும் போட்டு நம்மளுடைய உண்மையான இயற்கை வளங்களை இழந்து இன்னைக்கு அகதிகளை போல இங்கே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வடநாட்டவன் வந்து இங்க வந்தவர்களாக இருந்து கொண்டு இங்க சேலம் மாநகரத்தில் இருக்கிற எல்லா தொழில்துறையிலையும் அவனுங்க வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம் தமிழன் என்ன பண்ணுகின்றோம்? சேட்டானுகிட்ட போய் வட்டிக்கு வாங்கி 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 இன்னைக்கு வட்டி கட்டவே முடியாமல் பிச்சைக்காரர்களாக திரிந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரர்களே, எல்லாரும் யூடியூப்ல சொல்றாங்க, பேசுறாங்க. இந்த நாகரிகமற்ற அரசியல முதல்ல தமிழ்நாட்டிலிருந்து விட்டு ஒழிக்க வேண்டும். அதாவது யூடியூப் சிக்கிவிட்டது என்றால் ஒரு மனிதர்களை எப்படி வேணாலும் விமர்சிக்கிறது, எப்படி வேண்டுமானாலும் பேசுவது. ஒரு தலைவன் எப்படி ஒரு கண்ணியமா கட்டுப்பாடா இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி கட்டமைச்சு தமிழ்நாடு முழுவதும் எங்க கட்சி சார்ந்து எந்த இடத்திலேயாவது ஒரு பெண்ணை கையை பிடித்து இழுத்து விட்டார், பாலியல் தொல்லை செய்து விட்டார் என்று யாராவது சொல்லியிருக்க முடியுமா? ஏனென்றால் என் தலைவன் அந்த மாதிரி ஒரு தலைவன். அவர் பின்னாலே நிற்கிற ஒவ்வொரு தம்பிமார்களும் தங்கைகளும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி, ஒழுக்கத்தோட சமதளம் என்று மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற வாழ்வுரிமை கட்சி இது. சாதாரணமா எல்லாம் நினைத்து விடாதீர்கள். சாதாரண என் தலைவனை கணக்கு போடாதீர்கள். என் தலைவருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா இன்னைக்கு மக்கள் இந்த அளவுக்கு வராங்க என்றால் அவருடைய நம்பிக்கை நாணயத்தை பார்த்தும் அதை கண்டுதான் அவர் பின்னாடி திரள்றாங்க. இன்னைக்கு இதுக்கு வயிறு எறிந்து கொண்டு எல்லாரும் ஒரு கூட நெருப்பு கட்டினா எப்படி வயிறு எரியுமா, அதை போல எரிந்து கொண்டு ஏன் என் தலைவனை வந்து நீங்கள் எல்லாம் விமர்சிக்கிறீர்கள்? அவர் அப்படிப்பட்ட தலைவர் அல்ல. முந்த ஈழத்துல எப்படி பிரபாகரன் ஒரு வீரமான ஒரு தலைவனாக இருந்து வாழ்ந்தாரோ, சந்தன காட்டில் எப்படி சந்தன வீரப்பன் ஒரு பேரெடுத்து வாழ்ந்தாரோ, அதுபோல முந்திரி காட்டில் நான் இடம் பிடிக்கும் வரை நான் ஓய மாட்டேன் என்று அரசியல் நடத்திக் கொண்டிருக்கிறார். நீங்க சாதாரணமா எங்க தலைவரை கணக்கு போட்டு விடாதீர்கள் சகோதரர்களே. அப்படிப்பட்ட அரசியலை நடத்தவில்லை அவர். அவர் ஒரு சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நீதிக்கும் நிலை நின்று அரசியல் நடத்துகிறார். இந்த மண்ணிலே சத்தியம் என்றைக்கு இருந்தாலும் வெல்லும், அது மெதுவாகத்தான் வெல்லும். ஆனா சத்தியமும் நீதி என்றும் தோற்றதா வரலாறு இல்லை, அது ஜெயிச்ச தீரும். நீங்கள் நினைக்கிறது கணக்கு போடுறதெல்லாம் வேறு. இந்த இந்த வாழ்வுரிமை கட்சி கண்டிப்பா தமிழகத்திலே ஒரு நல்லபடியா ஒரு நாட்டை ஆளக்கூடிய இடத்துக்கு ஒரு தமிழ்நாட்டுடைய முதல்வராக வரக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய அரசியல் அவர் பின்னாடி மக்கள் திரளுவார்கள். கண்டிப்பா அந்த கட்சி வளர்ச்சி அடைஞ்சு எங்கள் அண்ணன் சட்டமன்றத்திலே ஒரு முதல்வராக அமையக்கூடிய ஒரு காலம் கூடிய விரைவில் இருக்கிறது. ரொம்ப தூரமெல்லாம் இல்லை. அவர் இன்னைக்கு கூட்டணியில் இருந்தாலும் கூட அந்த மக்களுக்கான தேவைகள் என்ன, அடுத்த கட்ட மக்களுக்கான அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இன்னைக்கு கூட்டணியில இருக்கின்றோம். மத்தவங்க மாதிரி இந்த கட்சிக்கு அந்த கட்சி நோட்டுக்கு சீட்டுக்கும் பணத்துக்கு என் தலைவர் ஓடவில்லை. ஒரு இடத்தில் போனார், அங்கு இருந்து கொண்டு அங்கு அரசோடு சண்டையிட்டுக் கொண்டு ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தன்னுடைய தொகுதி மக்களுக்காகவும் போராடி கொண்டு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் எல்லாம் மறந்து விடாதீர்கள் என் அன்பு சகோதரர்களே. இனிமேலு இந்த சினிமாக்காரன் பின்னாடி போறதையும் இந்த சாராய குடிக்க அடிமை ஆவறது தயவு செஞ்சு அதை விடுங்க. ஈழத்துல துப்பாக்கி எடுத்து சண்டையிட்டாங்க. அப்ப போராளிகள் வந்து என்னென்றால் சுட்டு விட்டா உயிர் விடும் போது தன்னுடைய துப்பாக்கி அடுத்தவனோட எதிரி கைக்கு போய்விடக் கூடாது. அந்த துப்பாக்கி கூட உயிரோடு நின்றிருக்கிற இளைஞன் கிட்ட கையில ஒப்படைத்து விட்டுதான் அந்த அந்த போராளி உயிர் விட்டான். அவ்வளவு கொள்கை பிடிப்போடு வாழ்ந்திருக்கிறான். நீங்கள் எல்லாம் இளைஞர்களாக இருக்கிறீர்கள். தயவு செஞ்சு சாராயத்து பின்னாடி சினிமா பின்னாடி போகாம நம் மண்ணை அடுத்தது நாம் நாட்டை எப்படி காப்பாற்ற வேண்டும், அடுத்த ஜெனரேஷன் எந்த நிலைக்கு நாம வாழ வைக்க வேண்டும், நம்மளுடைய மக்களையும் மண்ணையும் நாம் நம்மளுடைய இயற்கை வளங்களையும் எவ்வாறு இன்னைக்கு இழந்து கொண்டு இருக்கின்றோம். எல்லா காசுக்கும் கோட்டருக்கும் சாராயத்துக்கும் நம்மளை ஓட்டு போட வச்சு இந்த மண்ண மக்கள் எல்லாம் இன்னைக்கு எந்த அளவுக்கு நாசப்படுத்தி இருக்கிறார்கள் என்று நீங்கள் எல்லாம் நினைத்து சிந்தித்து இளைஞர்களாகி நீங்கள் நன்கு இந்த மண்ணிலே அரசியல் செய்ய அரசியல் புரிந்து ஒரு நல்ல அரசியல் தலைவர் பின்னாடி எங்கள் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் அவருடைய பின்னாடி தொடர்ந்து பயணித்து கண்டிப்பா இந்த மக்களையும் மண்ணையும் மீட்டெடுக்க வேண்டிய ஒவ்வொரு தமிழச்சிக்கு அந்த உரிமை இருக்கிறது, ஒவ்வொருடைய தமிழனுக்கும் அந்த உரிமை இருக்குது என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே நன்றி கூறி வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.